அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய MG Creation மூலமாக பள்ளிக்கால பருவத்தை பற்றி ஒரு கவிதை எழுதியுள்ளோம். அந்த கவிதை எங்கள் MG Creation சேனலில் பதிவிட ஆசைப்படுகிறோம். இதோ உங்களுக்காக. பள்ளி பருவ காலம். புத்தக மூட்டை ஒரு கையில், கட்டுச்சோறு மறு கையில், புத்தி முழுக்க சந்தோஷம், சுற்றி நான்கு நண்பர்கள், பிடி வாத்தியார் விசில் சத்தம், பிரேயர் நடந்தால் இசை சத்தம், பீரியட் முடிந்தால் மணி சத்தம், இப்படி ஆயிரம் ஒலிகள் வரும் என் பள்ளிக்கூட போதி மரம். காலம் தாழ்த்தி வந்ததற்காய் கையில் அடிகள் வாங்கியதும், கணக்கு நோட்டை மறந்ததற்காய் காதை திருகி அனுப்பியதும், படங்கள் சரியாய் இல்லை என்று அறிவியல் அம்மா கொட்டியதும், கவிதை எழுதி முடித்ததும் வகுப்பே கைகள் தட்டியதும், இன்னும் இன்னும் இருக்கிறது சுகமாய் எனக்கே வலிக்கிறது. பிடி பீரியட் வரும் என்று பிரியத்தோடு காத்திருப்போம். தமிழ் டீச்சர் கவிதை எழுத சொல்லி எம் கனவில் தமிழ் புலவரைப் போல் என்னை ஆக்கிவிடுவார். ஒருவர் சோற்றை ஒருவர் உண்ட ருசிதான் இன்னும் கிடைக்கவில்லை. வெறுப்பாய் இருக்கும்போது வாங்கிய தின்பண்டங்களின் கடனை இன்னும் அடைக்கவில்லை. எல்லா வகுப்பும் பசி இல்லாமல் சிறப்பாயிருக்கும். காரணம் சத்துணவு டீச்சரின் அன்பான உணவு உபசரிப்பால். கலைகள் எல்லாம் கற்றுத் தேர்ந்தோம் தவறான பாதைகளில் செல்லாமல் இருக்க. இத்தனை பெருமை உள்ள பள்ளியில் படித்தவன் என்ற பெருமிதத்தோடு ஒன்று சொல்வேன், கேளுங்கள். எத்தனை சிரமம் வந்தாலும் பள்ளி செல்ல தவறாதீர். தகுதிக்கெல்லாம் முதல் மகுடம் கல்வி மட்டும் என்பதை மறவாதீர். நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் MG Creation channel. அனைவருக்கும் வணக்கம்.